ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை போச தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது மூணு பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது ஆஹ் மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை. இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலயும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலியான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இந்த ஃபீல்ட்ல விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. அரசியல் தொடர்பு, மக்களுடைய தொடர்பு, கணித சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே பாருங்க, அக்கௌண்ட்ஸ் எல்லாமே இந்த துறை எல்லாமே இந்த மிதுனராசி தொடர்பு கண்டிப்பாக வரும். ஒரு புத்திசாலியான குணம் மிதுனராசி கிட்ட கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இதுலுமே டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி ஒரு காரியத்தை ஜெயிக்காம விட மாட்டாங்க. எந்த காரியத்துல இருந்தாலுமே ஜெயிக்கக்கூடிய குணம் இவங்க மிதுனராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா தை பிறந்தா வழி பரப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. எல்லாச்சும் ஒரு சுபகாரியம் பண்றோம், சுப செலவு பண்றோம், நம்ம புதுசா எதுவும் ஆரம்பிக்கணும் இல்லைன்னா இந்த தை மாசம் கண்டிப்பா எல்லாமே விரும்பக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ உங்களுடைய ஜாதகத்தை தை மாசத்தை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்க பிறப்பு ஜாதகம் எடுத்து பாருங்க. உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பா பார்க்கலாம். ஏன்னா மிதுனராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. தயவு செய்து ஒரு ஒரு பொது பலனா எடுங்க. இப்ப தை மாசத்துல பேசுறேன்னா அப்ப தை மாசத்துல உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பாருங்க. ஏன்னா ஒன்பது நவகிரகங்கள் நம்ம உடம்புல இயங்கும். அதுல எந்த நவகிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு ஒரு விஷயத்த செய்யணும்னு சொல்லுவேன் நான். பரிகாரம் என்ன, நம்ம பெருசா உள்ள முன்னோர்கள் சொன்ன பரிகாரம் தான். பெருசா உள்ள பாதிப்பா சின்னதாக பரிகாரம் மூலமாக கண்டிப்பாக நிவர்த்தி உண்டு. அதனால பொது பலன் பொது பலன் எல்லா வீடியிலும் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த வரக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலாவே பார்க்க போறோம். கிரகம் இப்ப பார்ப்போம். பொதுவாக உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. நான்காம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது கன்னிகா ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. தனுசு ராசியில எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், அதாவது மகர ராசி சஞ்சாரம் செய்றாரு. சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை சஞ்சாரம் செய்றாங்க கும்பராசியில. பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூன்று கிரக பயிற்சி வருது. உங்க ராசிக்கு புதன் பகவான் வர்றாரு. அதாவது எட்டாம் தேதி வரக்கூடிய தை மாசம், இது எல்லாமே தமிழ் டேட்டுக்கு எடுத்துக்கோங்க. தை மாசம் எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான், அதாவது எட்டாம் பாவத்துக்கு மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பயிற்சியாகி பத்தாம் பாவத்துக்கு போய் பலமாகிறார். உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியில இருந்து பதினோரா பதினோராம் தேதி வரை உங்க ராசியை பாக்குறார். இது மிகப்பெரிய ஒரு பலம். செவ்வாய் வந்து வக்ரமா இருக்கார். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வக்ரமாகிறது நல்லதுதான்.
எதிரி குறையும், பகை குறையும், கடன் இருக்கும், குடும்பத்துல இதெல்லாம் இருந்திருக்கும். ஆல்ரெடி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஆறு கூடிய ரெண்டாம் இடத்துல இருந்தாரு, வருமான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிகளாக இருப்பாங்க. கொஞ்சம் கையை பிடிக்கிறப்பல வருமானம் பெருசா அந்த மாசத்துல கெயின் பண்ண முடியல, எல்லாமே தடையை கொடுத்து போட்டாரு. இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா சொல்ல முடியல. தாய்மாம உறவு, கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை நிறைய வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம பெருங்கொண்ட பணத்தை எங்கேயாச்சும் கொடுத்துருப்பீங்க, அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு தடுமாற்றம் வந்திருக்கும். எதிரி பிரச்சனை பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க, ஒயிட் யூனிஃபார்ம் போட்டவங்களாம் ஒரு சில பிரச்சனை நீங்க சந்திக்கிறாப்புல அமைப்பு வந்திருக்கும். அதாவது யாரு மிதுன ராசிக்காரர்களுக்கு பெருங்கொண்ட பணம், இன்கம்ஸ் அந்த விஷயம் பெருசா இல்ல, லாபம் சரியா கிடைக்கல, அனுகூலம் இல்ல. சகோதர சகோதரி மூலம் ஒரு மன வருத்தங்கள், தாய் மாமன் மூலம் ஒரு மன வருத்தங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், படிப்பு கல்வி எல்லாமே சரியாக ஒரு அமையலை, எல்லாமே ஒரு தடை தாமதம் மாதிரி பாக்குறது. இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சவங்க யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பீங்க. எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையலை அப்படிங்கிறதான் சும்மா சொல்லணும். அவளை தடைகளை சந்திச்சாங்க மிதுன ராசிக்காரங்க. எதிர்பார்த்த தன லாபம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய நிறைய பேருக்கு கிடைக்கல. என்ன இப்போ சொல்லிட்டே போகலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக ஒரு வருமான பிரச்சனைகள், படிப்பு கல்வி பிரச்சனைகள், வெளியூர்ல போய் படிக்கிறேன், வெளிநாட்டுல போய் படிக்கிறேன், இன்னும் எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி ஒரு மன வருத்தம் தாங்குறது, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மிதுன ராசி. தொழில பெருசா முதலீடு போட்டு ஏமாற்றம் அடைஞ்சது, இத மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சு. ஆனா இந்த தை மாசங்கிறது ஆரம்ப மாசம் வர்றதுனால அது தேவர்களுக்கு இந்த உத்தராயணம்னு சொல்லுவாங்க, அதாவது பகல் பொழுதுன்னு சொல்லுவாங்க தேவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது பாருங்க, இனிமே தொடங்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கிடைக்கணும். அதிகமா கிடைக்கும் மிதுன ராசிக்கு நீங்க நம்ம சொல்ல வேண்டாம், நல்ல ஒரு பலன் இருக்கு. இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. மிதுன ராசிக்கு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வரணும் இனிமேல் வரக்கூடிய காலகட்டம். புதன் வந்து பாருங்க ஏழாம் இடத்துல உங்க ராசியை ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா நிறைய பேருக்கு திருமண பிரச்சனை, கண்டிப்பா நண்பர்கள்ட்ட பிரச்சனை, திருமண பிரச்சனை, இது எல்லாமே இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க. கடன் பிரச்சனை, கூட்டு தொழில் பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடையில சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பாக மிதுன ராசியை சொல்லலாம். படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாமே பாருங்க ஒரு மந்தமா இருக்கும். இனிமேல் அந்த மந்தங்கள் வராது. கோச்சார கிரகம் நல்லா இருக்கு, திசாபதி நல்லா இருக்கா மட்டும் பாத்துக்குங்க. ஜாதகத்துல நிறைய பேர் சுப செலவு சுபகாரியம் பண்ண போறாங்க. இந்த இந்த காலகட்ட தை மாசத்துல இடமோ பூமியோ வாங்க போறாங்க. இது கன்ஃபார்மா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். உடைய ராசி அதிபதியானவர் எங்க போறாரு? சனி பகவானோட வீட்டுக்கு போறாரு. எட்டாம் இடத்துக்கு சூரிய பகவான் சேர்ந்து வேற சேர்றாரு. மூணாம் முயற்சி ஸ்தான அதிபதி சேர்ந்து நேரா ரெண்டாம் இடத்தை பார்க்க திடீர் வருமானங்கள், இடம் வாங்கி நீங்க வீடு கட்டக்கூடிய யோகங்கள் ஒரு சில பேருக்கு இந்த தை மாசத்துல இருக்குது. அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை என்னுடைய முதல் பலனை தான் நான் சொல்லுவேன். வீடோ இடமோ வாங்கி கட்டுறதோ பண்றதோ எல்லா பேரும் நிறைய பேர் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவாரு.
மிதுன ராசிக்காரர்கள் இந்த கேஸு பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். தடைகள் இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நான் வீடு கட்ட போறேன், நான் வெளிநாடு போக போறேன், வெளியூர் போக போறேன்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பும் அது எப்ப வருதுன்னா பதினோராம் தேதிக்கு அப்புறம் வருது. உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகும்போது வெளிநாடு யோகங்கள் நிறைய பேருக்கு வரலாம். இல்ல வீடு கட்டக்கூடிய யோகம் வரலாம். வீடு கட்டியிருந்தா அந்த கட்டல அந்த கட்டினத்துல பிரச்சனை இருந்தா அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த தை மாசத்துல இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு சனி பகவான், அதாவது இந்த செவ்வாய் பகவான் வர்றாரு. எட்டாம் தேதியே ராசிக்கு பயிற்சியாரு. ஆறாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு வந்துட்டாவே எதிரியா பகையா பிரச்சனையா தடையா எல்லாமே சந்திக்கணும். எங்காச்சும் பெருங்கொண்ட பணம் கொடுத்தா பணம் காய அனுகூலமா வரக்கூடிய அமைப்புனா வரும். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா இந்த டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா அனுகூலமா வரும். அதாவது எட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம். தை மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ப்ரொமோஷன், ஒரு இடமாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, கலக பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், தீர்ப்பு உங்க பக்கமா இருக்கும். அந்த பிரச்சனை இருக்காது. வழக்கு பிரச்சனை சரியா இருக்கும், உடம்பு பிரச்சனை சரியாகும், பூர்வீக சொத்து பூர்வீகம் பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், இங்க வேலை பார்த்தாலும் சரி வெளியில வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே அரசாங்க வேலைக்கு எழுதுங்க. திடீர்னு நிறைய பேர் வேலை கிடைக்கும். ஏன் திடீர்னு கிடைக்கும்? என்ன காரணம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து சூரிய பகவான் போய் தொடுறாரு பத்தாம் பாவத்துல. அப்ப திடீர் வேலைகள், திடீர் அனுபவங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வருது. சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழில லாபங்கள், முன்னேற்றங்கள் இது எல்லாமே தேடி வருது. புதுசா தொழில் பண்றீங்கன்னா இனிமே ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசாபதியை பார்த்துக்கிட்டு நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், தை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தொழிலை சார்ந்த விஷயம் நீங்க சிந்திக்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமண வாழ்க்கை, இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இனிமே போகக்கூடிய காலங்கள் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பும் என்னை பொறுத்தவரை வரும். Commission agency, real estate business, share marketing, அடுத்து பாருங்க மேல் படிப்பு, பட்ட படிப்பு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்குறாரு. தந்தையோட தந்தை உடல் சார்ந்த விஷயம், தாயுடைய உடம்பு சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கும். ஒரு பயணங்கள் அதிகமாக நீங்க இந்த காலகட்டத்துல பயணிக்கக்கூடிய அமைப்பு வருது. அதாவது இந்த வருஷத்துல பாருங்க, ஆறாவது தை மாசம் பிறந்தோன்னா ரொம்ப அலைச்சல் இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு புதன் போறாருன்னா அலைச்சல் போட்டுதான் எல்லாமே வெற்றியை கொடுப்பாரு. ஆனா அரசாங்க மூலம் அனுகூலம், அரசியல்வாதி மூலம் அனுகூலம், நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இது எல்லாமே சுப செலவா நீங்க பண்ணிக்கலாம் பாருங்க. நான் சொன்னது இந்த பதினோராம் தேதிக்கு அப்புறம் இந்த புதன் பகவான் பயிற்சி ஆகும்போது கண்டிப்பா அந்த மாற்றத்தை கொடுப்பா. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இரும்பு தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், ஐடிஐ ஃபீல்டு, ஏன்னா மிதுன ராசிக்காரங்க பேங்கா, அக்கௌண்ட்ஸா, லோனா, ஐடிஐ ஃபீல்டா இந்த துறையில அதிகமா பயணிப்பாங்க. லோன் சம்பந்தப்பட்டது, ஐடிஐ ஃபீல்டு சார்ந்த விஷயம், கணக்கு வழக்கு சார்ந்த துறைகள் எல்லாமே, தகவல் தொடர்பு, எழுத்துக்கணிதம் எல்லாமே இவங்க பயணிப்பாங்க. இவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க, என்னை பொறுத்த நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. பெண்களுக்கு நல்லா இருக்கும் நிறைய விஷயம். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்களா ஜாதகத்துல, எனக்கு எதுவும் கிடைக்குமா கிடைக்காது, கண்டிப்பா உண்டு. ஏன் திடீர் யோகம் கிடைக்கும்னா புதன் பகவான் வந்து எட்டாம் பாதத்துக்கு போய் சூரியனோட சேர்றாரு. அப்ப எதிர்பார்த்த திடீர் லாபங்கள், வருமானம் இது எல்லாமே தை மாசத்துல முயற்சி பண்ணும்போது வெளிநாட்டுல உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நல்ல அமைப்பு உண்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல பாருங்க, லக்னத்தோட உங்க ஜாதகத்துல யோகம் இருந்தால் இப்ப அரசாங்க வேலை எழுதுங்க. அனைவருக்குமே என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை கிடைக்கும். இந்த காலகட்டம் தை மாசத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் பிசினஸா இருக்கட்டும், இல்ல நிறைய பேர் பாருங்க இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸா இருக்கட்டும், இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை எல்லாமே அனுகூலம் அமையக்கூடிய நேரத்தை அழைச்சு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா, முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீரிடத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மிருகசீரத்தை பிறந்தவங்க. குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக நிறைய தடைகளை சந்திச்சாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஒரு போட்டிகள், போராட்டங்கள், லாப வருமானம் சார்ந்த விஷயம், ஒரு தடைகள், இது எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றத்தை பார்க்கறது, தொழில் தொழில் உயர்தல தொழில் உத்தியோகத்துல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறது, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எல்லாமே அழகா அந்த தை மாசம் அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்க பாக்குறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். உங்களோட சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. எந்த ஒரு முயற்சியை தான் அந்த முயற்சியை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு வாழக்கூடிய குணமும் இருக்கும். இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இனிமேல் தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய காலில் நிற்கிறாரு. தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரலாம். ஆனா ஒரு எடுக்கக்கூடிய முயற்சியில உங்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இந்த திருவாதிரையில பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. டைம் பார்த்துக்குங்க. Chemical field, share marketing, commission agency எல்லாமே நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்த புனர்பூசணத்துல பார்த்தாங்க, எதுவுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக எந்த ஒரு தடையும் எல்லாமே சந்திச்சிட்டீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல போய் விரைய குருவா கொடுத்து விரைய செலவு அதிகமா கொடுத்து விட்டாரு. மருத்துவ செலவு, விரைய செலவுகள், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில் பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே இந்த வரக்கூடிய தை ஒன்னே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி இறங்குங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு வெற்றியா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய தை மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.